அட்டகாசமான ஒரு பீர்க்கங்காய் சட்னி செய்யலாம் வாங்க.
பீர்க்கங்காய் தோலோடு கட் பண்ணி வரமிளகா, புளி, பூண்டு போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதை அரைச்சி அப்படியே திருப்பியும் தாளிக்கணும். இப்போது ஜாரில் மாற்றியாச்சு. இது அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேலையை செஞ்சிடலாம். இந்த சட்னிக்கான தாளிப்பை வந்து நம்ம இப்போ செஞ்சிடலாம். ஏன்னாக்கா அரைச்சதுக்கப்புறம் நம்ம ஊற்றும் போது அது தெறிக்கும். ஸோ இப்போ நம்ம கடுகு போட்டு தாளித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சட்னி அரைச்சதுக்குள்ளே அதுக்கு சூடு ஆறிடும். அப்போ நம்ம ஊற்றும் போது நமக்கு தெரிக்காது. இது ஒரு சின்ன டிப்ஸு, பயனுள்ளதாக இருந்தால் எடுத்துக்கோங்க.
நல்லெண்ணெயில் தாளிச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போது இதுக்கு தேவையான கடுகு ஆட் பண்ணிக்கலாம்.
பீர்க்கங்காயை எப்பவுமே தோலோடு தாங்க சட்னி செய்யணும். பீர்க்கங்காயோட சத்து முழுமையாக கிடைக்கும்.
கடுகு வெடிச்சிருச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயப்பொடி, அவ்வளோதான். இப்போது நம்ம அந்த சட்னியை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைக்கும் போதே உப்பு போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ இதை தூக்கி கடாயில் போட்டுடலாம். இப்போ போட்டுட்டோம். இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். சுவைக்காக கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையோ இல்லை சர்க்கரையோ ஏதோ ஒன்று சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கிளறணும்.
சுட சுட சாதம் வடித்து நீங்கள் இந்த தொக்கு போட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரி சட்னி செஞ்சு எடுத்துகிட்டு போங்க.
உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. காரம் தேவைப்பட்டால் தனி மிளகாய் தூள் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம் இந்த ஸ்டேஜில்.
இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கெலாம் கூட சூப்பராக இருக்கும்.
ஒரு மூடி போட்டுடுங்க, ஏன்னா தெரிக்கும். ரொம்ப நேரம் வேகணுன்ற அவசியம் இல்லை. எல்லா பக்கமும் தலை தலைன்னு கொதிச்சதுன்னா போதும். ஏற்கனவே நம்ம வதக்கிட்டதுனால அதுலேயே ஓரளவுக்கு வெந்திருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.